பார்த்துட்டேன் சிஸ்டர். லைவ்ல பார்த்தா ஓ ஓ மாம்சே உன்னதான் கூப்பிட்றாங்க. மாம்சு சொல்லிட்டாரு, தயவு செஞ்சு என்னை யாரும் தேட வேண்டாம்னு எழுதி வச்சிருக்காராம். ஏன்னா இந்த ஃபேக் ஐடி அயோக்கியங்க அவங்களெல்லாம் பார்க்க என் மாம்ஸ்க்கு விருப்பம் இல்லை. ஃப்ளவர் நேம் கனகாம்பரம். This name is கனகாம்பரம். வந்து விட்டான். ஏண்டா இவ்வளோ நேரம் பேசுறேன் அருணாச்சலம் டேஷு. ஏண்டா விளக்கென்ன செந்தில்குமார் எதிரா உன் பேரு? ரெண்டுத்துல ஒன்று வச்சுட்டு வாடா டேய். ஏதாவது ஒன்று சொன்னாதான்டா ஒன்று கூப்பிட்டு கேட்க முடியுது உன்னெல்லாம். ஏன்டா ரெண்டு வச்சுட்டு வந்த? அதுக்குள்ளே ரிமூவ் பண்ணியிருக்க தானே? ஜேகே அடிச்சுட்டு டைம் அவுட்டு. ஓகே விடு. அதுக்கப்புறம் பேசுறது வேஸ்ட்டு, விட்டுருவோம். அடிக்கிறதுக்கு முன்னாடி பேசணும். ஏய் போடா டேய், போடா டேய், போடா, ஃபேக் ஐடி போடா. ஓ செல்வா காசியை பத்தியா? காலை உடச்சி சோறு போடணுமா? ஆசை தான் அம்மாவாசை ஜோசை தான். விக்னேஷ் ஹலோப்பா, வணக்கம். ஹாய் ஹரிகிருஷ்ணன் வணக்கம். சாப்பிட்டேனா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம்.
வாங்க.
வந்துட்டு மரியாதையாக கமெண்டை போடுங்க. தப்பாக கமெண்ட் பண்ணக்கூடாது. லைவ் வீடியோவை 2 முறை டச் பண்ணுங்க. Dub dub double touch.
இன்னும் ஒரு
ஹாய் Aravind, good morning. Time பார்த்துக்கோ. ஐயோ 12:20 ஆயிடுச்சு. ஸோ எல்லாருக்கும் விடை பெற்று போகக்கூடிய நேரம் வந்திருக்கு. ஹாய் சாமிநாதன், வணக்கம் பிரதர்.
நோ.
மரியாதையாக கமெண்ட் செய்தால் நான் மரியாதையாக பேசுவேன்.
தலைகீழாகத்தான் குதிப்பார்.
ஆமாம் கார்த்திக் ராஜா, நம்ம வீட்டில் 4 பெட்டு இருக்காங்க.
ஜேகே நாளைக்கு லீவா?
கிஷோர் ஹாய். ஜேகே லீவா நாளைக்கு? கிஷோர் ஹாய். ஜேகே என்ன பண்ணுவார் தெரியுமா? 11 மணி வரைக்கும் லைவ்ல இருந்துட்டு மார்னிங் தூங்கிறது, ஸ்லீப் வெல்லு அப்படி.
ம்.
அப்புறம் ஆஃபீஸ்க்கு மாட்டேன். என்ன ஜேகே ஒர்க் இருக்கான் பாரு, லீவு தானே ஜேகே, போய் தூங்கு போ, நானும் க்ளோஸ் பண்ணுறேன்.
லீவ்.
அப்புறம் லைவ் வந்ததால் ஒர்க்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீ இருப்பா போவாதையா? யாருப்பா அது? கபிலனே. என்னப்பா என்னப்பா லிங்கேஷு ஊடு கட்டி அடிச்சியாம?
பிரியா பிரியா இல்ல. பிரியா.
விக்கி ஹாய். ஹாய் காதர்.
பிரியா இல்ல.
பிரியா இல்லைம்மா, கூப்பிடு கூப்பிடு.
போயிடுச்சா? பிரியா இருக்கியாம்மா? பிரியா.
அக்கா நீ பேசுறது செம்ம காமெடியாக இருக்கு. அப்படியா விக்டர்? லைக்கை போடு விக்டர். ஏம்மா நீங்கள் தமிழ்நாடு தானே கேட்டுட்டு இருக்கேன், பக்கத்தில் காணோம், பதில காணுமா?
நாங்க தமிழ்நாடு இல்லப்பா. தமிழ்நாடு
ஆ
நாங்க தமிழ்நாடு இல்ல. தமிழ்நாடு பீச் ஓரமா இருக்கோம்.
ரெடி.
ம்.
முதன் முறையாக.
ஆ. நாங்க தமிழ்நாடு பீச் ஓரமா இருக்கோம்ப்பா. பீச் ஓரமா.
ஏ விக்கி தலை, மரியாதையாக கமெண்ட் போடு.
ఆదివారం అయిపోతుందా?
பேடு கமெண்ட் போடாத. ஆ.
ఆదివారం.
ఎప్పుడు?
ఈ ఆదివారం అయిపోతుందా?
అది ఎట్లా అవుతుంది? లేదు.
பிரியா, கண்ணே பிரியா, எங்கம்மா இருக்க?
பிரியா இல்லை. பாட்டுலாம் பாட வராதுப்பா. அந்த விக்கி நான் இல்லை வேற. ஏன்பா அதுக்குள்ள ஃபேக் ஐடியா கிரியேட் பண்ணிட்டு வந்துட்டியாப்பா? அந்த விக்கி நான் இல்லை, இந்த விக்கி நீ இல்லைன்னு. சரி விடுப்பா, அதை வந்துட்டான். அடுத்து யாரு? கந்தன். ஏன்டா கந்த கமநாட்டி, கந்த கருணன்னு சாமி பேரை வச்சுக்கிட்டு வரியே, ஃபேக் ஐடி பேமானி, ஏன்டா இப்படி பண்ற? சோமாரி, மரியாதையாக கமெண்ட் பண்றா.
பிரியா, பிரியா.
அப்படியா அஸ்வின்? சரிப்பா. என்ன பண்ணுறீங்க கிஷோர்? பேசிக்கிட்டு இருக்கேன் கிஷோர். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைவ் வீடியோ டபுள் டச் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக லைவ் வந்துடும், லைக் விழுந்துடும். நீங்கள் கஷ்டப்பட்டு லைக் போட வேணாம். ஆனால் பேட் கமெண்ட் போட்டிங்கன்னா நானும் பேடாக பேசவே. ஆனால் நீங்கள் பேசுகிறத நான் பேச மாட்டேனே. சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சோறு போடுவேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சோறு போடுவேன். அப்படியா சரண்யா? கொஞ்சம் விஷத்தை கலந்து போட்டுருமா உங்களுக்கு. பாயாசம் போட்டுருடா. விக்கி நோ. என்னது நோ? ஜெகே இருக்கியா? பாய் அக்கா, பாய். எங்க ரோட்டு நம்ம வீட்டுக்காரர். ஓ ஓ ஓ, அப்படியா? என்ன பண்றீங்க? டே ஏ டேனியல், நீ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.